Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Panchayat Secretary பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ கேஸ் என்னாச்சு, எப்போ Interview நடக்கு, நிறைய பேர் வந்து யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் சரி, ஃபேஸ்புக் இன்பாக்ஸ்லையும் சரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது அதுக்கான ஒரு அப்டேட் வீடியோ தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மொத்தம் மூணு கேஸ் போட்டிருந்தாங்க. ஒரு கேஸோட பிடிஎஃபோட நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த கேஸ் மேஜராக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏன் செலக்ட் ஆகலைன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சிமிலர் கேசஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் வெளியிட்டோம்னா ஆன்சர் கிடச்சிருக்கும். ஸோ அந்த கேஸ் எல்லாமே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த கேஸ் எதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே அந்த ஜிஓவில் ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னு அந்த ஹெட் சொல்லியிருந்தாரு. அது ரிலேட்டடாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த Panchayat Secretary ஜாப் மட்டும் பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன அப்டேட் தெரியுதோ, இல்லை நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டால் அவங்க என்ன அப்டேட் கொடுக்குறாங்களோ அதுதான் என்னால் என்னோட சேனலில் ஷேர் பண்ண முடியும். ஸோ நான் சொல்கிறது தப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்ட் பண்ணி நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். சரி, சும்மா ஏதோ நீங்களும் வந்து உட்காந்துருக்கீங்க, நீங்களும் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, டைப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நெகட்டிவ் கமெண்ட் பாஸ் பண்ணாதீங்க. நான் சொன்னதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. But at the same time if you guys have any proof காட்டுங்க, நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இது வந்து நான் திரும்பியும் அந்த வாட்ஸ்அப் சாட் தான். ஸோ இந்த சாட் யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து இந்த நம்பர் வந்து வெப்சைட்டில் இருக்குது, எடுத்து யார் வேணாலும் அவர்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம், பேசலாம். ஸோ அவருக்கு நான் கோர்ட் ஹியரிங் அது ரிலேட்டடாக ஏதாச்சும் அப்டேட் வந்திருக்கான்னு கேட்டப்ப ஹியரிங் வந்து நைன்டீன்த் நடக்கும் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஸோ இந்த கோர்ட் கேஸ் வந்து அவர் முன்னாடியே சொன்னது என்னென்னா, பொங்கலுக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சிருங்கிறது தான் அவங்களுமே எக்ஸ்பெக்ட் பண்ணது. பட் வந்து இப்போ டிலே ஆகி நைன்டீன்த் ஹியரிங் நடக்குது. ஸோ இந்த ஹியரிங் முடிச்சு கோர்ட் ஆர்டர் காப்பி, அதாவது ஃபைனலாக ஜட்ஜ் வந்து ஆர்டர் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த ஆர்டர் பொறுத்து தான் வந்து நமக்கு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும், Interview நடக்குதா இல்லையா அப்படின்னு. ஸோ எல்லாருமே நைன்டீன்த் வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி என்னோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் கிட்ட நான் சொல்லிட்டேன், இதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏதாச்சும் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சா கண்டிப்பாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு போட்டிருக்கேன். அவரும் ஓகேன்னு போட்டிருக்காரு. அண்ட் ஒன் மோர் திங், அவரை ஏன் என்னால் ரீச் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டதுக்குமே அவர் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாருன்னா, இந்த ரெண்டாவது ஸ்க்ரீன்ஷாட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இது இந்த இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தாரு. ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. இது எந்தெந்த யூடியூப்லலாம் போட்டிருக்கானோ அந்த யூடியூப் நியூஸ் சேனல் எல்லாத்தோட லிங்க்குமே எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. மேபி இந்த Panchayat Secretary எங்கே நடக்குது அந்த யூடியூப் டீட்டெயில்ஸ் வேணா கூட, அந்த லிங்க் டீட்டெயில்ஸ் வேணா கண்டிப்பாக வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணுங்கள். பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஸ்ட்ரைக் எதுக்கு நடக்குதுங்கிற டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்ட்ரைக் நடக்கிறதுனால என்னாலுமே அவரை ரீச் அவுட் பண்ண முடியல. ஆப்வியஸ்லி அவங்க ஹெட்டுங்கிறப்ப அந்த ஸ்ட்ரைக்கில் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரைக் எதுக்குங்கிற டீட்டெயிலுமே சொன்னார். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா பென்ஷன். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பென்ஷன் வந்து அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப லம்சம் அமௌண்ட்டாக ஒன் லேக் கொடுப்பாங்க, அவ்வளோதான். இப்போ நியூவாக கொண்டு வந்த பென்ஷன் ஸ்கீம் எதுலையுமே அவங்கள ஆட் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக பென்ஷன் ஸ்கீமில் ஆட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெயினான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாளாகவே ப்ரொட்டஸ்ட் போயிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றின ஃபர்தர் அப்டேட் ஏதாச்சும் உங்களுக்கு கிடைச்சா கூட சொல்லுங்கள், நான் நம்மளோட சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு அஃபிஷியலாக ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் Interview பேஸ்ட் அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக என்னோட சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.